Koo Koo TV. Briju அப்பதான் தன்னுடைய வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. அப்பதான் அவருடைய 10 வயசு பொண்ணு அவர்கிட்ட வந்தா. அப்பா, எனக்கு நீங்க பொம்மை வாங்கிட்டு வந்தீங்களா?
ஆமா ராதிகா, வாங்கிட்டு வந்திருக்கேன். நீ ஒரு பொம்மை பிடிச்சிருக்குன்னு சொன்னல, அதையே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அர்ஜுன் தன்னுடைய கையில வச்சிருந்த பார்சல்ல ராதிகா கையில கொடுத்தாரு. அப்பதான் பிரிட்ஜுவோட மனைவி அர்ச்சனா பிரிட்ஜு கிட்ட என்ன சொன்னான்னா, இவ்ளோ விலை அதிகமான பொம்மையை வாங்குறதுக்கு உங்களுக்கு காசு எப்படி இருந்தது?
அட, நீ என்ன பேசிட்டு இருக்க அர்ச்சனா? நான் ஒரு விவசாயி. என்னால் என்னோட குழந்தைக்கு ஒரு பொம்மை கூட வாங்கி கொடுக்க முடியாதா என்ன?
வாங்கி கொடுக்கலாங்க. ஆனா நீங்க எந்த பொம்மையை வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ அதோட விலை ரொம்ப அதிகம். அப்படின்னா கெட்ட அரிசியை நீங்க யாருக்கும் வித்திருக்கீங்க.
ஆமாம், வித்தா அதனால என்ன ஆக போகுது? அட, இந்த நாட்டில் எத்தனையோ பேர் மோசமான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிட்டுதா என்ன?
இங்க பாருங்க, இப்படி பேராசைப்படுறது கொஞ்சம் கூட நல்லதில்ல. நமக்கு கடவுள் எந்த அளவுக்கு பணம் கொடுத்துருக்காரோ அதை வச்சு நாம சந்தோஷப்பட்டு வாழணும்.
நீ தேவையில்லாமல் உளறத நிறுத்து. நீ எவ்வளோ தான் உளர்னாலும் நான் என் வாழ்க்கையில் பெரிய பெரிய கனவு காண்றதை கண்டிப்பாக நிறுத்தவே மாட்டேன்.
பிரிட்ஜு தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்தாரு. அப்பதான் அவரை கிராமத்து தலைவர் பார்த்தாரு. அந்த கிராம தலைவரும் பிரிட்ஜுவை போல ஒரு பேராசை பிடிச்ச ஆளுதான்.
பிர்ஜு, நல்ல வேளை நான் உன்னை இங்கேயே பார்த்துட்டேன். நான் உன்னை பார்க்க தான் வந்துக்கிட்டே இருந்தேன். என்னாச்சு தலைவரே, எல்லாமே ஓகே தானே? பிர்ஜு, நம்ம கிராமத்துக்கு ஒரு சாது சாமி வந்திருக்காரு. அவர் ரொம்பவே அற்புதமான சன்னியாசின்னு நான் கேள்விப்பட்டேன். இன்னொரு விஷயமும் கேள்விப்பட்டேன், அவர் மண்ணை தங்கமாக மாத்துறாராம். அட, இது ரொம்பவே நல்ல விஷயமாச்சே. ஒருவேளை அப்படி நடந்தா எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குமே. வாங்க வாங்க, உடனே போய் பார்க்கலாம்.
பிரிட்ஜு தலைவரோட சேர்ந்து அந்த கிராமத்தோட பழைய மரமான ஆலமரத்துக்கிட்ட போனாரு. அந்த இடத்துல சாது உட்கார்ந்திருந்தாரு. பிரிட்ஜு சாது கிட்ட என்ன சொன்னார்னா,
இங்க பாருங்க சாமி, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா நீங்க மண்ணை தங்கமா மாத்துறீங்களாமே. நீ சரியா தான் கேள்விப்பட்டிருக்க பிரிஜு. ஆனா என்னால் அதை எவ்வளோ தங்கமாக மாற்ற முடியும்னா ஒரு மனுஷனுக்கு எவ்வளோ அவசியமோ அதை மட்டும்தான் என்னால் முடியும்.
பிரிட்ஜு ஒரு பெரிய மண் துண்டை கொண்டு வந்து அந்த சாது முன்னாடி கொண்டு வந்து வச்சான்.
இங்கே பாருங்க சாமி, என்னோட அவசியம் எவ்வளோன்னா அதை உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. இந்த பெரிய மண் துண்டை நீங்கள் தங்கமாக மாற்றி கொடுத்துருங்க. மனிதர்களோட ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு எல்லையும் இல்லை. ஆனால் நீ நான் சொன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். என்னால் எந்த அளவுக்கு மண்ணை தங்கமாக மாற்ற முடியும்னா அதை மனுஷங்க விற்றதுக்கப்புறம் 2 வேளை சாப்பாடு அவங்களுக்கு நிம்மதியாக கிடைக்கும்.
சாது சொன்னதை கேட்டுட்டு பிரிட்ஜு ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சாரு.
திடீர்னு அவரு கம்பீரமானாரு.
இங்கே பாருங்க சாமி, உங்களுக்கு என்ன? இன்னைக்கு நீங்கள் இங்கே இருக்கீங்க, நாளைக்கு எங்கேயாவது போயிடுவீங்க. நான் எங்கேயாவது ஏதாவது ஒரு ஏழையை என் முன்னாடி பார்த்தேன்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் இந்த மண் துண்டை தங்கமாக மாற்றி கொடுத்தீங்கன்னா, நீங்கள் இங்கேருந்து போனதுக்கப்புறமா நான் இதை விற்று நிறைய ஏழைகளுக்கு கண்டிப்பாக உதவிகள் செய்வேன்.
பிரிஜு சொன்னதை கேட்டுட்டு சாது ரொம்பவே மர்மமான முறையில பிரிஜு அப்புறம் அந்த கிராமத்து தலைவரை பார்த்தாரு.
ஒருவேளை இதுதான் உன்னோட ஆசைன்னா நான் கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் ஞாபகம் வச்சுக்கோ, பணக்காரனா ஆனதுக்கப்புறம் ஒருவேளை நீ ஏழைகளுக்கு உதவி செய்யலைன்னா உனக்கு ரொம்பவும் பாசமான பொருள் உன்னை விட்டு நிச்சயமாக போயிடும்.
அந்த சாது இப்படித்தான் சொல்லியிருப்பாரு. உடனே அந்த பெரிய மண் துண்டு தங்கமா மாறிடுச்சு. பிரிஜு ரொம்ப சந்தோஷத்தோட தலைவரோட அந்த பெரிய தங்க துண்டை எடுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
நாளைக்கே நான் இதை கொண்டு போய் மார்க்கெட்டில் வித்துடுறேன். அதுக்கப்புறமா இதை நம்ம பாதி பாதியாக பங்கு பிரிச்சுக்கலாம். இல்லை பிர்ஜு அண்ணன், அந்த சாது சொன்னார்ல, ஒருவேளை நாம் சொன்ன வாக்கை நம்ம நிறைவேற்றாமல் விட்டுட்டோன்னா யாரோ வந்து நமக்கு பிடிச்ச பொருளை நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு போயிடுவாங்களாம். அட நீங்கள் என்ன அந்த சாது சொல்கிறதெல்லாம் நம்புறீங்க? நமக்கு தேவையானது தங்கம், அது கிடைச்சிருச்சுல்ல. நீ என்ன வேணாலும் சொல்லு பிர்ஜு, ஆனால் ஏன்னு தெரியல, அந்த சாது சொன்ன விஷயத்தை கேட்டு எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு.
இப்படி சொல்லிட்டு அந்த தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. ஆனா அந்த தலைவர் மனசுக்குள்ள சாது சொன்னதை கேட்டு பயந்துட்டாரு. பிரிஜு சிரிச்சுக்கிட்டே தனக்கு தானே என்ன சொல்லிக்கிட்டாருன்னா,
சரியான முட்டாள், நல்ல வேளை இங்கேருந்து போயிட்டான். எப்படியா இருந்தாலும் இவனுக்கு நான் பாதி பணத்தை கொடுத்துருக்க மாட்டேன், கொஞ்சம் பணத்தை மட்டும் கொடுத்து துரத்தி விட்டுடலான்னு நினச்சேன்.
பிரிஜு அந்த தங்க துண்டை மார்க்கெட்ல கொண்டு போய் வியாபாரம் பண்ணாரு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே பிரிஜு அந்த கிராமத்திலேயே ரொம்ப பெரிய பணக்காரரா ஆயிட்டாரு. இப்போ அவருடைய உடைஞ்சு போன அந்த வீடு பெரிய மாளிகையா மாறி இருந்தது. ஒரு நாள் பிரிஜு தன்னுடைய வீட்டுக்கு வெளியில நடந்துகிட்டு இருந்தாரு. அப்பதான் கிராமத்துல சுக்கியான பேர் கொண்ட ஒரு ஏழை பிரிஜுவுக்கு முன்னாடி வந்து நின்னாரு.
அட பிர்ஜு அண்ணன், நாளான்னைக்கு என்னோட பொண்ணுக்கு கல்யாணம். ஆனால் இன்னைக்கு அவ நகைகள்லாம் திருடு போயிடுச்சு. நீங்கள் தான் இந்த கிராமத்தில் ரொம்ப பெரிய பணக்காரரு, எனக்கு உதவி பண்ணுங்களேன். உனக்கு என்ன மூளை குழம்பி போயிடுச்சா சுக்கியா? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்னோட வீட்டுக்குள்ளேயே வருவ. நான் ஒன்றும் உன்ன மாதிரி ஏழைகளுக்கு உதவி செய்வேன்னு கடை ஒன்றும் நடத்திக்கிட்டு இல்லை. இங்கேருந்து கிளம்பு.
சுக்கியா ரொம்பவே வருத்தத்தோட அந்த இடத்த விட்டு வெளியில போனாரு. அப்பதான் பிரிஜுவோட மனைவி அர்ச்சனா ரொம்ப பயந்தபடி அவர்கிட்ட வந்தா.
என்னாச்சு அர்ச்சனா?
ராதிகாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. கண்ணை மூடிக்கிட்டு படுத்துட்டு இருக்காளே தவிர எதுவும் பேச மாட்டேங்கிறா. எதை கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேங்கிறா.
பிரிட்ஜு உடனே தன்னுடைய மனைவி அர்ச்சனா கூட ராதிகாவோட அறைக்கு வந்தாரு. அவர் பார்த்தபோது ராதிகா பெட்ல பேச்சுவார்த்தை இல்லாம இருந்தா. பிரிட்ஜு தன்னோட மனைவி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நீ கவலைப்படாத அர்ச்சனா, நம்ம பொண்ணுக்கான வைத்தியத்தை ரொம்பவும் பெரிய ஹாஸ்பிட்டலை வச்சு நடத்துவோம்.
பிரிட்ஜு உடனே தன்னோட பொண்ணு ராதிகாவை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு வந்தாரு. டாக்டர் ராதிகாவுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. ஆனா ராதிகாவோட ஹெல்த்ல எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படல. கடைசியில டாக்டர் பிரிட்ஜு கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இங்க பாருங்க பிர்ஜு, நாங்க எல்லா விதத்துலேயும் முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். ஆனா உங்க பொண்ணை எங்களால் குணப்படுத்தவே முடியலை. நீங்க இவங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போகலாம்.
அர்ச்சனா பிரிட்ஜு கிட்ட என்ன சொன்னான்னா, அழுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்ல. நம்ம கிராமத்துல ரத்னா தாயின்னு ஒரு வயசான அம்மா இருக்காங்க. எல்லாரும் பேசிக்கிறாங்க, எப்படிப்பட்ட நோயா இருந்தாலும் அவங்க குணப்படுத்துறாங்களாம். இங்க பணக்காரர் ஆனதுல இருந்து எந்த ஒரு ஏழை வீட்டுக்கும் போறது கிடையாது. நாம ஏன் நம்ம பொண்ணை கூட்டிட்டு போய் ஒரு தடவை ரத்தன் தாயை பார்க்க கூடாது? பிரிட்ஜு தன்னோட பொண்ணை தன்னோட மனைவி அர்ச்சனா கூட கூட்டிக்கிட்டு ரத்தன் தாயோட வீட்டுக்கு போனாரு. அப்புறம் கை வணங்கி என்ன சொன்னாருன்னா,
உனக்கு என்கிட்ட இருந்து எவ்வளோ பணம் வேணுமோ வாங்கிக்கோ, ஆனா தயவு செஞ்சு என் பொண்ணை ஏதாவது பண்ணி குணப்படுத்திடு.
உன் பொண்ணுக்கு எந்த நோயும் இல்ல, அவ ஏதோ ஒரு சாபத்துக்கு ஆளாயிருக்கா. அப்படி நீ உன் பொண்ணை காப்பாத்தணும்னு நினைச்சினா நீ தர்பூஸ் கிராமத்துக்கு போயாகணும். இதை கேட்டுட்டு பிரிட்ஜு அதிர்ந்து போய் என்ன சொன்னார்னா,
சாபத்துக்கான தண்டனையா? எனக்கு புரியலையே.
இப்ப புரிஞ்சுக்கிறதுக்கும் புரிய வைக்கிறதுக்கும் நேரம் கிடையாது. நீ இப்பவே இந்த நிமிஷமே தர்பூஸ் கிராமத்துக்கு போய் ஆகணும்.
அது என்ன கிராமம்? நான் அந்த கிராமத்து பேரை இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லையே.
நான் சொல்றத நல்லா கவனமா கேளு. இங்க இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு அடர்ந்த காடு இருக்கு. அந்த கிராமத்துல ஒரு சிகப்பு நிறத்துல மரம் இருக்கு. அதுல ஒரு சிகப்பு நிறத்துல தர்பூசணி தூங்கிக்கிட்டு இருக்கு. அந்த தர்பூஸ் மேல உன்னுடைய கை பட்டதுமே நீ அந்த தர்பூஸ்குள்ள போயிடுவ. அந்த தர்பூஸ்குள்ளர ஒரு கிராமமே இருக்கு. நீ அந்த கிராமத்திலிருந்து தர்பூசணி விதைய கொண்டு வரணும். அந்த விதை மூலமா உன்னோட பொண்ணு குணமாகலாம். இன்னமும் நேரத்தை கடத்தாத. பிரிட்ஜு கொஞ்சமும் நேரத்தை கடத்தாம கிராமத்தோட அடர்ந்த காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சாரு. அப்புறம் அந்த சிகப்பு மரத்தை தேட ஆரம்பிச்சாரு. அப்பதான் பிரிட்ஜு ஒரு சிகப்பு மரத்தை பார்த்தாரு. பிரிட்ஜு அந்த இடத்துக்கு ஓடி போனாரு. அந்த சிகப்பு மரத்துல ஒரு பெரிய சிகப்பு தர்பூசணி தொங்கிட்டு இருந்தது. பிரிட்ஜு அந்த சிகப்பு தர்பூசணி மேல தன்னோட கையை வச்சதும் உடனே பிரிட்ஜு அந்த தர்பூசணிக்குள்ள இருக்கிற தர்பூஸ் கிராமத்துல போய் நின்னாரு. பிரிட்ஜு பார்த்தாரு. அங்க வீடுல இருந்து எல்லா விஷயங்களும் தர்பூசணியால செய்யப்பட்டிருந்தது.
அப்பதான் பிரிட்ஜுவோட காதுல பின்னாடி இருந்து ஒருத்தரோட குரல் கேட்டுச்சு.
நீ யாரு? உன்னை பார்த்தா தர்பூஸ் கிராமத்து ஆள் மாதிரி தெரியலையே.
பிரிட்ஜு உடனே திரும்பி பார்த்தபோது பின்னாடி ஒரு ஆளு நின்னுகிட்டு இருந்தாரு. அவரு தர்பூசணி உடை அணிஞ்சிருந்தாரு.
ஆமா, நான் இந்த கிராமத்து ஆள் கிடையாது. ஆனா எனக்கு இந்த தர்பூஸ் கிராமத்தோட விதை வேணும். இந்த கிராமத்தோட விதையை எடுத்துட்டு போறது சுலபமான காரியம் இல்ல. நீ அதுக்காக எங்க தர்பூஸ் கிராமத்தோட தலைவரை வந்து பார்த்தே ஆகணும். சரி, என் கூட வா.
அந்த ஆளு பிரிட்ஜுவை ஒரு அழகான குடிசைக்கு கூட்டிட்டு போனாரு. அந்த குடிசை தர்பூஸ் ரூபத்துல செய்யப்பட்டிருந்தது. பிரிட்ஜு பார்த்தபோது அந்த தர்பூஸ் குடிசைக்குள்ளர அதே சாது மர்மமான முறையில பிரிட்ஜுவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு.
நீங்க அதே சாதுவாச்சே, உங்களால தானே நான் ரொம்ப பெரிய பணக்காரன் நானே. உன்னோட உலகத்துல நான் ஒரு சாது, ஆனா என்னோட இந்த தர்பூஸ் கிராமத்துல நான் இந்த இடத்தோட தலைவர். எனக்கு தெரியும் நீ கண்டிப்பா ஒரு நாள் என் தர்பூஸ் கிராமத்துக்கு வருவேன்னு தெரியும். ஆனா ஒரு பையனும் இல்லை. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, அதாவது ஒருவேளை உன் வாக்கை நிறைவேற்றலைன்னா உன்கிட்ட இருந்து உன்னோட பாசமான பொருள் போயிடும்னு சொன்னேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க சுவாமி. எனக்கு காசு பணம் செல்வம் எதுவுமே வேண்டாம். மனுஷங்களோட ரொம்ப பெரிய சொத்து அவங்களோட வாரிசுன்றதை நான் முழுசா உணர்ந்துட்டேன். ஆனா முட்டாள் மாதிரி காகித துண்டுகளை தான் நான் பெரிய சொத்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ என்னோட தப்பை நான் முழுசா உணர்ந்துட்டேன்.
சாது அவருடைய ஆழ்ந்த பார்வையில பிரிட்ஜுவை நோக்கி பார்க்க ஆரம்பிச்சாரு.
உன்னோட கண்களில் எனக்கு உன்னோட குற்ற உணர்ச்சி தெரியுது.
இப்படி சொல்லிட்டு சாது தர்பூசணி விதைகளை பிரிட்ஜு கையில கொடுத்தாரு.
இந்த விதைகளை உன்னோட பொண்ணுக்கு சாப்பிட கொடு. உன்னோட பொண்ணு குணமாயிடுவா. ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, எந்த ஒரு ஏழையையும் உன் வீட்டில இருந்து வெறும் கையோட அனுப்பாத. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால நமக்கு கிடைக்கிற நிம்மதி, அந்த நிம்மதி நீ பெரிய பெரிய கடைகளில் எவ்வளோ பணத்தை செலவு பண்ணாலும் கிடைக்காது. இந்த தர்பூஸ் விதைகளை நல்லா இறுக்கமா புடி. அப்போ நீ தானாவே உன்னோட கிராமத்துக்கு போய் சேர்ந்துடுவ.
பிரிட்ஜு அந்த விதைகளை பிடிச்சுக்கிட்டாரு. அடுத்த நிமிஷமே அவர் தன்னை ரத்தன் தாயோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னாரு. பிரிட்ஜு அங்கிருந்து நேரா வீட்டுக்குள்ள ஓடி வந்தாரு. தர்பூசணி விதைகள்ல ராதிகாவோட வாயில போட்ட உடனே திடீர்னு ராதிகாவுக்கு சுயநினைவு திரும்பிச்சு. எனக்கு என்ன ஆச்சுப்பா?
ஒன்றும் இல்லைம்மா, உனக்கு எதுவும் ஆகலை. எனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சு. நான் அவசியத்தை விட ரொம்பவே அதிகமாக பேராசைப்பட்டுட்டேன். இனிமே நான் உனக்கும் என்னோட மனைவிக்கும் ஒரு நல்ல மனுஷனா வாழ்ந்து காட்ட போறேன்.
அதுக்கப்புறம் அவரோட வீட்டுக்கு எந்த ஒரு ஏழை வந்தாலும் அவங்க வெறும் கையோட அந்த இடத்த விட்டு போனதில்ல.
Koo Koo TV.